இது உங்கள் வளம் காணொளி. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய காணொலியில் வந்து இந்த இதில் வந்து எப்படி எருவு வீசினாங்க, எருவு வீசிட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனாங்க டிராக்டர் வச்சு. அதுக்கு பிறகு டிராக்டர் வச்சு பட்டம் பிரித்தோம். பட்டம் பிரிச்சுட்டு அது கொஞ்சம் சரியாக மேலேயும் கீழே இருக்கிறதெல்லாம் வந்து ஆளை வச்சு சரிப்படுத்தணும். அதுதான் இந்த வயல். இன்றைக்கி வந்து இதில் ட்ரிப்பு போட போகிறோம். இந்த வயல் வந்து நம்ம எதுக்காக தயாரிக்கிறோம்னாக்க, பூச்செடிகள் வைக்கிறதுக்கும் காய்கறிகள் வைக்கிறதுக்கும் இதை வந்து ச சரி பண்ணுறோம் இந்த கொள்ளையை. இப்போ இங்கே பாருங்கள், இப்போ ட்ரிப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. தர்ப இதில் போடுறதா இதில் போடுறதா அது நாளைக்கு தான் வரும். ஆ, இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணோன்னா அப்படியே மேலே விரிச்சிட வேண்டியது தான். இதை அப்படியே விரித்து போட்டு அந்த கடைசியில் பைப்பை போட்டுற வேண்டியது தானே. இப்போ இதெல்லாம் கனெக்டர் போட்டு இது பண்ணணும்,
இது நம்ம ஹோஸு போடணும்.
கோல்ஸ் போடணும்.
ஆ,
இந்த இதை கழட்டிட்டு நம்ம கனெக்டர் போட்டுடணும்ல.
அதெல்லாம் வால்வு இருக்கட்டும், அது ஒன்றும் பண்ண வேணாம், அது அப்படியே இருக்கட்டும்.
ஆ, அதை மூட முடியுமா? அது இருக்க அப்படியே மூடிட்டு வரலாம்.
ஆ
ஆ சரி சரி, அதுவும் நல்லது தான். இல்லை அதில் எதுவும் லீக் ஆகுமா?
ஆ லீக் ஆகுது.
ஆ, லீக் ஆனால் சரி பண்ணிக்கலாம்ல.
இதெல்லாம் ஓசு பர்தா கீழே தானே இருக்குது.
ஆ,
தண்ணி இந்த அளவுக்கு ஊறணும். ஆனால்
எப்படி எப்படி?
ஃபஸ்ட்டு தண்ணியை விட்டுறணும், விட்டுறணும், குடிச்சிடணும்.
ம், நல்லா ஊறிடணும். ஆ
இப்போ நம்ம செக் பண்ணுவோம் எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு அந்த அளவுக்கு வச்சுக்குவோம்.
ஆ சரி
தண்ணி சொட்டு சொட்டா வரும். அந்த ஈரனை போட டெய்லிக்கு ரெண்டு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ஓட ஓட ஈரம் காத்துக்கிட்டே இருக்கும்.
சரி. ஆ ஆ ஆ ரெண்டு மணி நேரம் ஓடுமா என்ன?
ஆட்டோ ஆமாம், ஈரம் காக்கணும்ல.
ஆ,
காஞ்சிருச்சுன்னா அப்புறம் திரும்ப நீங்கள் கட்டுறது பெரிய விஷயமா போயிடும்.
ஆமாம். ஓ ஓ
ம், அந்த ஃபஸ்ட்டு பாய்ச்சுற ஈரத்தை கடைசி வரையும் வச்சுக்கிறது தான்.
ஆ, அதை அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருக்கணும்.
ஆ,
ரொம்ப ஈரமாகவே இருந்தால் செடிங்களுக்கு இதாயிரும்ல. ஆ
உங்களுக்கு மொதல் தான் ஈரம் காஞ்சும்ல, மழை டைம் தான் உங்களுக்கு தண்ணி தேவைப்படாது.
ஆ ஆ ஆ
இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் கொஞ்ச நாள் செடி நல்லா வர வரையும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்களுக்கு பார்த்தா போட்டு விட்டாலே தெரியும், கொஞ்ச நேரம் பார்த்தாலே தெரியும்.
ஆ ஆ
செடிக்கிட்ட ஈரம் வந்துருச்சுன்னா பிடிச்சி ஆஃப் பண்ணிடும்.
நிறுத்திட வேண்டியதான்.
அளவுக்கு தானே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும் போது அப்போ வரும்போது வயலுக்கு வரும்போது போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம், திரும்ப வரும்போது ஆஃப் பண்ணிட்டு போவோம்.
ஆ ஆ ஆ ஆமாம். அந்த வெஞ்சுரியா வெஞ்சுரான்னு சொல்லிட்டு வெஞ்சுரி ஒன்று வாங்கிட்டு வந்தேன், உரங்கிரம் வைக்கிறதுக்கெல்லாம்.
ஆ ஆ
அன்றைக்கி சொன்னார்ல அந்த ஒரு பைப் மாதிரி ஒன்று அதுக்குள்ளே வந்து உரம் வச்சா உறிஞ்சிக்கும் அப்படின்னு சொல்லி அது ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம். ஆ
இந்த இடத்துல வச்சு கொடுத்துட்டிங்கன்னா ஆ ஆ என்ன இது போட்டுட்டோம்னா நம்ம உரமெல்லாம் போடுறது கஷ்டமாயிரும்ல.
ஆ அஞ்சு ரூபா வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆளை வச்சு மேலே எல்லாம் தூவிட்டு கிடக்க முடியாது. இதில் ஒயர் போதும்னு நினைக்கிறேன்ல, போதும், மிஞ்சும் போல இருக்குது.
கரைசலாக அடிச்சு விட்ற வேண்டியது.
ஆ, நேற்று ஆளுங்க வந்து ஒரு அஞ்சாறு ஆளுங்க இங்கே இன்னும் வேலை பார்த்தாங்க. அவங்கள பிரிச்சுட்டு வந்து போட சொன்னோம். இந்த பெரிய ஓட்டையில் வந்து தண்ணி அதிகமாக வெளியில் வந்துடாமல் பார்த்துக்கணும். ஆ, திறந்துடும் போது பார்த்துக்கலாம்ல. அது எதுக்கு அடைப்பு வேணா அதை வச்சு அடைச்சிட்டு வரணும் அந்த இதுக்கு மட்டும்.
தேவைப்பட்டால் அந்த இடத்துல திறந்து வச்சு
ஆ, எந்த இடத்துல மட்டும்?
போகிறோம்ல, மரத்துக்கு மட்டும் திறந்து
ஆ ஆ களை களைப்பறியல் திருப்பி திருப்பி வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் எல்லாம் சரியாக இந்த இந்த நீளத்துக்கு வருதா? ஆ, ரொம்ப நீளமாக இருக்கிறத கூட ரொம்ப அப்படியே. இந்த பைப்பு ஏற்கனவே வந்து நம்ம தேக்கம் தோப்பில் கிடந்துச்சு. அதனால் இது காசு கொடுத்து வாங்க வேண்டாம், தேக்க மரமெல்லாம் பெருசாக வளர்ந்துருச்சுன்னு சொல்லி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டோம். புதுசாக வாங்கினோன்னா அது ஒரு பத்தாயிரரூவா ஆகும், அது எதுக்கு தேவையில்லாமல் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டோம். இப்போ அதை தான் ஒவ்வொரு பட்டத்துக்கும் அவங்க விரிக்கிறாங்க. விரித்து கடைசியாக அந்த இடத்துல வந்து பைப் லைனை போட்டுட்டு அந்த இடத்துல இதை சேர்த்துருவாங்க. மத்தியானம்லாம் வேலை முடிஞ்சிருமா? ஆ, என்னமோ நீங்கள் சரசரன்னு போட்டோன்னே என்னமோ சீக்கிரம் முடிஞ்சிரும்னு நினச்சேன்.
புது ஹோஸ்னால் சீக்கிரம் வேலை முடியும்.
ஆ
அப்புறம் ஒன்னே கால் பஞ்சு ஹோஸு ஹோல் போட்டே இருக்கணும் நான்.
ஆ சரி சரி.
அதனால் நம்ம போட்டுவிட்டு ஏன் ஹோல்ஸு ஏற்கனவே இருக்கும், நம்ம திரும்ப ச ஒரு சைடு மட்டும் தான் போட போகிறோம்.
ஆ ஆமாம்.
இது ரெண்டு சைடுமே அளவு எடுத்து போடணும்.
ஆ ஆ
அடுத்தது பைப்பு ஓட்டை போடணும், ஓட்டை ஜாயின் பண்ணணும், இப்போ செக் பண்ணணும்.
இப்போ இந்த இது ஓட்டை போடும்போது பக்காவாக போ நல்லா சரியாக போடுவீங்களா, இல்லை வந்து சும்மா வந்து ஊசி வச்சு குத்துன மாதிரி இப்போ இதாக இருக்குமா?
அதுக்கு தான் பஞ்சர் சொல்லி விட்டுருந்தேன்.
ஆ
என்ன பண்ணியிருக்காங்க, இதில் போட்டு விட்ருக்காங்களா என்னன்னு தெரில. இல்லைன்னா
பாருங்கள், ஏன்னா அது சரியான பஞ்சர் வச்சு போடணும். சும்மா ஆணி வச்சு குத்துன மாதிரி பண்ணோன்னா சரியாக இருக்காது. அது பாருங்கள், இல்லாட்டி போய் எடுத்துகிட்டு வரணும், என்னன்னாலும் இது பண்ணிக்கலாம் போய்.
இதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா க்ளோசிங் தானே.
ஆ
அதனால் ஓப்பனில் வரோம்ல, அதுதான் கரெக்டான
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ இல்லை அது ஊ இது வச்சுருக்காரா இல்லையா?
கொடுத்துருக்காரு.
என்னது அது?
இதுதான் ஹோல்ஸு போடுறது.
நல்ல வேலை. ஆ கொடுங்க பாப்போம் எப்படி இருக்குது.
வச்சு அமுக்கணும்னா
கைக்கு அந்த பக்கம் போயிட போகுது.
அவ்வளோதான்,
கொடுங்க. இதுவும் சாதாரண ஆணி மாதிரி தான் இருக்குது.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ
இது என்னன்னா இதில் குத்துறோம்னா இந்த ஓட்டை பெருசாகாது.
ஆ ஆ இந்த சைஸுக்கு தான், இந்த சைஸுக்கு தான் ஆகும்.
ஃபுல்லாகவே போனாலும் ஃபுல்லாக போனாலும் சின்னதாக ஒடியாந்துடும்.
ஆ
நம்ம கம்பியில் எதுலையும் போட்டோம்னா ஹோல்ஸு பெருசாகும்.
ஓ சின்ன சின்னதாகவே போட்டுருங்க, முன்னாடி போட்ட மாதிரியே.
அதாங்க. ம்
ஆ ரெண்டு இன்ச்சு வால்வா இல்லையா அதில்?
ம்
ஆ பாருங்கள், ஏற்கனவே கட்டின பட்டத்தில், பட்டம்னா அந்த மேடு மேடாக இருக்கிறதெல்லாம் பட்டம்.
இல்லையா?
இந்த மேட்டில் தான் நம்ம கண் வைக்க போகிறோம். பள்ளத்துல எல்லாம் வந்து வடிகால் மாதிரி இருக்க தண்ணியெல்லாம் வெளியேற போகுது. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு பட்டத்து மேலேயும் ஒரு ஒரு ட்ரிப் லைனு இந்த வந்து கருப்பாக இருக்குது பாருங்கள், அந்த பைப்பை போட்டிருக்காங்க. இதில் வந்து அங்கங்கே அங்கங்கே நாற்பது சென்டிமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு ஓட்டு போட்டு போட்டு ஓட்டை போட போகிறாங்க. நம்ம வாங்கியிருக்கிற மல்ச்சிங் ஷீட்டும் கர சரியாக வந்து நாற்பது சென்டிமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து ஓட்டை இருக்கும் செண்டி கன்று வைக்கிறதுக்கு. அந்த நாற்பது சென்டிமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து அப்படியே கண்ணை வச்சுக்கிட்டே போக வேண்டியதுதான். இதில் அப்படியே தண்ணி பாஞ்சிரும். இதில் இந்த பாருங்கள், எல்லா இடத்துலையுமே போட்டிருக்காங்க. இப்போ வந்து இந்த மரங்கள் இருக்க இடம் மட்டும் வந்து இந்த பட்டம் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் ரெண்டு லைன் போட்டிருக்காங்க.
மற்ற எல்லாத்துக்குமே மூன்றடி மூன்றடி அகலம் உள்ள பட்டம் இது. ஒவ்வொரு ட்ரிப் லைன் போகுது. இவ்வளோ தான் நம்ம வயல் இதோட முடிஞ்சு போச்சு. பார்ப்போம். இந்த கடைசியில் தான் வந்து பெரிய ரெண்டு இன்ச்சு பைப் போட போகிறாங்க. அந்த பைப்பில் வந்து இதெல்லாம் வந்து சேர்த்து விட்ருவாங்க. ரொம்ப பெரிய ஓட்டையாக போட்டுற வேண்டாம். இந்த எவ்வளோ வருஷமாக இந்த வேலையை பார்க்குறீங்க?
இது இப்போ கொஞ்ச நாள் தானே.
ஆ
சொட்டு நீர் பாசனம்லாம் அதிகம் வராது.
ஆ இதா? ஆ ஆ செண்டிப்பூச்செடி ஊன்றதை பற்றி அதில் வந்து பட்டம் பிரிச்சிருக்காங்க.
அவ்வளோதான்.
டிராக்டர் வச்சு பட்டம் பிரித்தாங்க. பட்டம் பிரித்து இது ஆள் நின்று கொஞ்சம் கொஞ்சமாக அதை சமன்படுத்தினாங்க. இப்போ சமன்படுத்தின பிறகு அதில் வந்து பைப் போட்டு drip irrigation பண்ணணும். தண்ணி வந்து தானாகவே பாயிற மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம நின்று பாய்ச்சறது மிகவும் கடினமான பணி. அதனால் வந்து drip irrigation மாதிரி போட்டுவிட்டோம். அந்த பைப் லைன் தான் இப்போ போட்டு முடிச்சிருக்காங்க. இந்த பாருங்கள், இதெல்லாமே இந்த இடத்துல எல்லாமே ஓட்டை போட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த இடத்துல ஓட்டை போட்டிருக்காங்க. இது ஏற்கனவே ஒரு கனெக்ஷன் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஏற்கனவே நம்ம வந்து தேக்கங்கொல்லையில் பயன்படுத்தின பைப்பு. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து அடைச்சிட்டு இந்த இடையில இடையில வந்து ப ஓட்டை போட்டிருக்காங்க. அந்த ஓட்டை வந்து நாற்பது சென்டிமீட்டருக்கு ஒரு ஓட்டை போட்டிருக்காங்க. அது ஏன் நாற்பது சென்டிமீட்டருக்கு ஒன்று போடுறாங்கன்னாக்கா, நம்ம பேப்பர் வாங்குகிறோம். பேப்பர் இதில் விரித்து, பேப்பர்னால் மல்ச்சிங் பேப்பரு. மல்ச்சிங் பேப்பர்னாக்கா வந்து அதை வாங்கி இந்த இதில் விரிக்க போகிறோம். விரிக்கும்போது அதில் நாற்பது சென்டிமீட்டருக்கு ஒரு இடத்துல ஓட்டை இருக்கும். அந்த அந்த ஓட்டையில் தான் செண்டிப்பூ செடியை வைக்க போகிறோம். அதனால் இந்த பைப் லைனுக்கும் வந்து நாற்பது சென்டிமீட்டருக்கு ஒரு தடவை ஒரு சின்ன சின்ன ஓட்டை போட்டு வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், அதை கொண்டு வந்து இதில் கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த ஒவ்வொரு பைப் லைனும் வந்து இந்த காமன் பைப் லைனில் வந்து கனெக்ட் ஆ இது இது இதில் வந்து இணைச்சிருக்காங்க. இதுலேருந்து தான் தண்ணி இங்கே போக போகுது. இப்போ இதில் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு மூடி வச்சுருக்காங்க. இப்போ இந்த லைனில் நமக்கு தண்ணி வேண்டாம், அதிகமாக பாஞ்சிடுச்சுன்னா இதை மட்டும் மூடிக்கலாம், திறந்துக்கலாம், அது மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இப்படி திறந்துக்கலாம், மூடிக்கலாம் வச்சுருக்காங்க. அவங்க வந்து செண்டி செடிக்கு மட்டுமே இல்லாமல் இங்கே உள்ள மரங்களுக்கும் தண்ணி பாயிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பாருங்கள், தென்னைக்கு ஒன்று பாயுது, அந்த பக்கம் இருக்க தேக்குக்கு ஒன்று பாயுது. இந்த வயல் வந்து தென்னையும் தேக்கும் ஏற்கனவே போட்டிருந்தது. ஸோ அது ரொம்ப நாள் சும்மாவே கிடந்ததுனால சுற்றிலும் வேலி போட்டிருக்கோம். சும்மாவே கிடந்ததுனால வேலியும் இருக்குது, இது அடைப்பாக இருக்குது. அதனால் இதில் ஏதாவது பயிர் செய்யலாம்னு யோசிக்கும்போது காய்கறி எல்லாம் பண்ணாக்கா நமக்கு டெய்லி கொண்டு போய் விற்கணும், தினமும் கொண்டு போய் விற்கணும் அதை. அதனால் வந்து அது சரியாக வராது. அதுக்கு மேலே அதுக்கு நிறையா உரங்களும் பூச்சி மருந்தும் போடணும். சாப்பிடக்கூடிய பொருள்னால அதில் வந்து உரம் பூச்சி மருந்தெல்லாம் போட்டு நம்மளால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் செண்டிப்பு விவசாயம் பண்ணலாம், நாற்பத்தஞ்சு நாள்லேயே அறுவடை கொடுக்கும் அப்படின்னாங்க. அதனால் செண்டிப்பு விவசாயத்துக்கு வந்திருக்கோம். இந்த இந்த லைன் ஃபுல்லாக இங்கேருந்து போயிட்டே இருக்குது பாருங்கள். பைப் லைன் இங்கேருந்து போயிட்டே இருக்குது. ஒன்று ஒன்றும் போட்டிருக்காங்க.
தெரியும் உங்களுக்கு எல்லாமே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பைப் லைனும் போயிட்டே இருக்குது, ஒவ்வொரு இது இங்கே போயிட்டே இருக்குது. ஸோ இங்கே இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கோம், அந்த வெஞ்சுரின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். இதான் வெஞ்சுரிங்கிறது. வெஞ்சுரின்னா என்னென்னா, இது வந்து பைப் லைன்லாம் போட்டு இதில் வந்து மல்ச்சிங் ஷீட் போட்டு மூடினோடனே மேலே உரம் போடுறது சிரமமாக இருக்கும். அதனால் வந்து இந்த வெஞ்சுரிங்கிறது இது வாங்கியிருக்கோம். இதை வந்து இந்த இடத்துல வந்து இணைக்க போகிறாங்க. கடைசியாக மற்றொரு காணொலியில் இது முழுவதும் இணைச்சி எப்படி இயங்குதுங்கிறத காமிக்கிறேன். இப்போ இதை வந்து இந்த இடத்துல வந்து இணைக்க போகிறாங்க. இந்த இடத்துல வச்சுருவாங்க. இந்த இடத்துல வச்சுட்டு கீழே பைப் கொடுத்துருவாங்க. இப்போ இதில் வந்து திறந்து விட்டாக்க இந்த பைப் இருக்குது. இதில் வந்து ஒரு பக்கெட்டில் வந்து உரம் எது வேணாலும் வச்சுக்கலாம். அதுலேருந்து உறிஞ்சி உறிஞ்சி எடுத்து இந்த காமன் பைப் லைனில் சேர்த்துரும். அதனால் எல்லா செடிக்கும் வந்து நம்ம யூரியா போடணும், டிஏபி போடணும், எல்லாமே உள்ளே போயிடும். அப்புறம் வந்து மைக்ரோ நியூட்ரிஷன் அனுப்புறதுனாலும் அனுப்பிடலாம். நம்மளே ஒரு பக்கெட்டில் தண்ணியை கரைச்சி இதில் போட்டுட்டு ட்ரிப்பில் போட்டுட்டோம்னா அது எல்லா எல்லா செடிக்கும் போயிடும். அதுதான் இதோட நோக்கமே நோக்கமே இது ஒரு முறை வந்து இதை மு முழுவதும் சரி பண்ணிட்டோம்னா அதுக்கு பிறகு தண்ணி பாய்ச்சறது, உரம் போடுறது எல்லாமே வந்து ரொம்ப எளிமையாக பண்ணிடலாம். ஒவ்வொன்றுக்கும் ஆள் கூப்பிட வேண்டியதில்லை, எதுவும் பண்ண வேண்டியதில்லை, நம்மளே பண்ணிடலாம். அப்புறம் வந்து களையும் வராது. ஏன்னா மல்ச்சிங் ஷீட்டு போடுறதுனால களையும் வராது. உள்ளுக்குள்ளே வந்து ஈரம் சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அப்படி இருக்கும். வாங்க திருப்பி இன்னொரு தடவை மு கொல்லை முழுவதும் சுற்றி பார்த்துக்கிட்டு வருவோம். இங்கே வந்து பைப் லைன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு மாதிரி இணைச்சிருக்காங்க. இங்கே வந்து ஒரு வால்வு போட்டிருக்காங்க. இதை வந்து ஒரு மிஷின் வச்சு ஓட்டை போட்டாங்க. ஓட்டை போட்டு இதில் வழியாக வந்து ஒரு வால்வு வச்சு கனெக்ட் பண்ண இந்த கனெக்டரை வச்சு கனெக்ட் பண்ணாங்க. கனெக்ட் பண்ணி இந்த இடத்துல வந்து ஒரு சி தண்ணி துண்டாக்கிட்டாங்க. அந்த இடத்துல பைப்பு வந்து திறந்துட்டுக்கலாம், மூடிக்கலாம். எதிர்காலத்தில் இந்த பைப் லைனே வேண்டாம், அப்படி வேறு எங்கேயாவது கொண்டு போகணுன்னா அந்த இடத்த உருவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். அதுக்காக தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. வாங்க இப்போ வந்து அவங்க எப்படி வேலை செய்கிறாங்கங்கிறத கவனிப்போம். அங்கே எல்லாம் அந்த இதில் தான் இப்படி சொருவி விட்டுருவாங்க. இந்த பாருங்க, இப்படி எடுத்து இதில் சொருவிட்டால் இதில் வந்து இது பண்ணிக்கும். இதில் கொஞ்சம் வச்சு அமைக்கி போடணும். கவனிப்போம் இது எப்படி போடுறாங்கன்னு சொல்லிட்டு. சும்மா அமைக்கிட்டா போதும், பிடுங்கிட்டு வராத. இது ரெண்டு எதுக்கு இணைச்சிருக்கீங்க?
இது தனியாக ஒரு ட்ராப்பு போடணும் சார். இதுக்கு ஆ அங்கே போடணும்.
இது ஆ ஆ ஓ, இதில் இப்படி வந்து தண்ணி இப்படி வந்துடுமா?
சரி அதான் இருக்குது அப்படியே போட்டு
ஓ, நல்ல யோசனை தான். அங்கே போகிறது இந்த பைப்பு, இது இங்கே இது எங்கே போகும்?
அது டம்மி பண்ணிவிடும்.
இது டம்மி பண்ணிட்டுருங்க. இந்த பாருங்க, இது மாதிரி தொலை போட்டிருக்காங்க. தொ தொலைலேருந்து தண்ணி வரும் வெளியில். இப்போ எல்லாம் சுற்றி பார்க்குறோம்.
எப்படி ட்ரிப் லைன் போட்டிருக்குன்னு பாருங்கள். இந்த ட்ரிப் லைனில் சிறு சிறு ஓட்டைகள் பஞ்சு பண்ணி இப்போ ஓட்டைகள் போட்டிருக்காங்க. அந்த ஓட்டைகள் வழியாக தான் தண்ணி வரப்போகுது. இன்னும் சிறிது நேரத்தில் டே சோதனை செய்வோம். அதை வந்து அடுத்த காணொலியில் பார்ப்போம். நண்பர்கள் நண்பர்களே, இந்த காணொலியை நல்லா கண்டுகளிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து எப்படி நம்ம வந்து செண்டி விவசாயத்துக்கு drip irrigation பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறேன். Drip irrigation pipe line எப்படி போட்டாங்கங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து சோதனை செய்வாங்க, எப்படி வந்து தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெஞ்சுரிங்கிறது ர ரசாயன ரசாயன உரத்தை அதை உறிஞ்சி உள்ளுக்குள்ளே வந்து பைப்பில் அனுப்பக்கூடிய வெஞ்சுரிங்கிறதும் இதில் வந்து இணைக்க போகிறாங்க. அது இணைச்ச பிறகு வந்து இது எல்லாத்தையும் மொத்தமாக வந்து சோதனை செய்வாங்க. சோதனை தண்ணி ஊற்றி சோதனை செய்வாங்க. அங்கே போர்லேருந்து வர்ற தண்ணி இதுக்குள்ளே வரும், வந்து இதுக்குள்ளே வந்து எங்கும் சேரும். அது அந்த சோதனையும் கா அடுத்த காணொலியில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களோட கருத்துக்களை தெளிவாக சொல்லுங்கள். நீங்கள் ஏற்கனவே drip irrigation போட்டிருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை தெளிவாக சொல்லுங்கள். நன்றி நன்றி வணக்கம்.